சீனியர் டிடிஎம் ஐயா திரு செந்தில்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இந்த விழா நாயகன் திரு.முருகேசன் அவர்களே, இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் போக்குவரத்து மேலாளர் அவர்களே, முருகேசன் அவர்கள் துணைவியார் அவர்களே மற்றும் அவர்கள் குடும்பத்தார் அவர்களே, சீனியர் ஏஓ மற்றும் இங்கு வந்திருக்கும் திரளாக வந்திருக்கும் நண்பர்களே, இந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப நாளுக்கு நாள் மெருகேறிக்கிட்டே போகுது. மாதுக்கு சொன்ன மாதிரி நாம ஏதாவது பிட்டு எடுத்துட்டு வந்து தான் இனிமேல்லாம் அட்டன் பண்ண போறது. நான் எதை யோசிச்சுட்டே இருந்தேன், எல்லாரும் பேப்பர் வச்சிருக்கிறாங்க, டிஎம் தான், டிஎம் நானும் தான் கொண்டு இல்லாம வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு எல்லா கேள்விக்கும் பதில் தெரியும் சார்.
இல்ல இல்ல, அது கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரி, இந்த விழா ஒரு பணிவிடை பாராட்டு விழான்ற மாதிரி நம்ம சீனியர் ஏஓ கோலத்துக்கு பாராட்டு, தமிழ் தாய் வாழ்த்து தமிழ்ல பாடினதுக்கு பாராட்டு என்று சிறப்பாக ஒரு பாராட்டு விழாவாக நடத்தியிருக்கிறாரு. இருந்தாலும் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு நல்ல முயற்சி. நம்மளோட பணியாற்றியவர்கள் நீங்கெல்லாம் வந்து இந்த 97 பேட்ச்ன்றீங்க, அவங்க லக்ஷ்மி மேடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்படியே அடுத்தது வந்து ராஜாராமா,
நால்வர் சார், நால்வர் அணி.
நாலு பேர் இருக்காங்களா? எனக்கிட்ட ஒண்ணுதான். சரி, சரி, சரவணன் இல்ல. ஸோ எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வந்து நம்மளோட அந்த இளமை காலங்கள் நீங்க நினைச்ச மாதிரி அந்த ஒன்னா கூடி இருந்து கூட்டு குடும்பமா இருந்ததெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களுக்கு ஏற்பட்டு தனி குடித்தனமா வந்துருச்சு. அங்கங்க தனித்தனியா இருக்கிறோம். இருந்தாலும் அந்த இதுல வந்து உங்களோட நட்பு, சகோதரத்துவம், இந்த துறைமுகத்திற்காக நாம எல்லாம் பாடுபடும் போது இந்த நாலேஜ் ஷேரிங் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்க வந்து வளர்த்துக்கிறீங்க. அதை வந்து அவங்க கற்பகம் மேடம் சொல்றாங்க. அதெல்லாம் கேட்கும் போது இதுதான் இந்த காலகட்டத்துக்கு தேவை. நம்மளுக்கு வந்து இருக்கிற இந்த ஸ்டாஃப் தான், இப்படிதான் இருப்போம். புதுசா வருவாங்களா என்னன்னு ஐயா டிஎம் தான் சொல்லணும். ஏன்னா இருக்கிற இடத்துலதான் இல்ல அதிகம் வந்து டிஎம்மோட பெரும் முயற்சியில தான் அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து இருக்கிற ஆளுங்களெல்லாம் தூக்கி இந்த டிபார்ட்மெண்ட்ல போட்டுட்டு இருக்கிறோம். அதுலதான் நம்மளுக்கு ஏஎஸ்எம் வராங்க, புதுசு புதுசா வராங்க. நம்ம ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா வந்து போக்குவரத்து துறை என்பது நாடி நரம்பு இல்லைன்னு நாமளும் சொல்லிட்டு இருக்கிறோம், அது மற்றவங்களும் சொல்லணும். அதுதான் நம்மளோட இது. அது மாதிரி நாம உழைக்கணும். முருகேசனை பற்றி சொல்லும்போது அவர் ஓபி டிவிஷன்ல எனக்கு கூட சகம் பணியாற்றி இருக்கிறார்.
மற்றும் எல்லாம் சொல்லபடி அந்த சேஃப்டி வீக் அப்பெல்லாம் வந்து சித்தையன் சார் இருப்பாரு. அது ஒரு பெரிய விழாவாகவே இருக்கும். ஒரு வாரம்ன்றது வந்து இங்க ரெண்டாவது மாடியில எங்க ஐயா ஒரு டிஎம் வியூவர்ஸ் இருப்பாரு. அவர் வந்து விழானாலே அவர் தான் நாயகர். ஸோ பெரிய அளவுல விழா எடுப்பாரு. அதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் பண்ணுவாங்க. கரகாட்டம், தப்பாட்டம். சார் வந்து டிஎம் சார் வந்து இந்த தப்பாட்டத்தோட தான் ஆரம்பிப்போமே. அதுக்கெல்லாம் வந்து இந்த சேஃப்டி வீக்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த அங்கங்க நாடகங்கள் போடுவோம். ஸோ அதெல்லாம் குறைஞ்சு போச்சு. ஏன்னா அப்படின்னா நம்மளுக்கு கப்பல்கள் இல்லைன்னாலும் வேலைப்பளு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. ஃபைல்ஸ் நிறையா பார்க்குறோம், நிறைய இது பண்றோம். ஸோ முருகேசனை பொறுத்த வரைக்கும் நான் ஓபி டிவிஷன்ல இருந்த வரைக்கும் நான் எல்லாமே சொல்லிட்டாங்க. அதை தான் நான் திருப்பியும் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு இதையும் நுணுக்கமா ஒவ்வொரு இதையும் பண்ணுவாரு, ஒவ்வொரு டீட்டெயில்ஸோட ஃபைலை டீல் பண்ணுவாரு, ரொம்ப மரியாதையா நடப்பாரு. அதாவது தெரியும், அவங்க தேர்ட் டாக்டர் வந்து எங்க வீட்டில் அவங்க வேலை செய்யற காலேஜில் தான் அவங்க படிச்சாங்க. ஸோ அதில் தெரியும். ஸோ ப்ரைவேட்டாக பேசும்போது கூட அவர் நம்மகிட்ட வந்து உக்காந்திலாம் பேச மாட்டார், அப்படியே நின்று பேசிட்டு போவார். நல்ல ஒர்க்கில் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பார். அவர் வந்து ஒரு நாலேஜ் பவர் ஹவுஸாகவே இருந்திருக்கிறாரு அப்படின்னு உங்களோட பேச்சுகள்ல எனக்கு தெரிய வருது. அவர் இன்று விடைபெறுகிறார். இது நேற்று வச்சிருந்தா கூட நாளை நாளான்னைக்கு அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு சேர்மனே சாரே வந்து பிரிவு உச்சார விழா நடத்திட்டாங்க. இன்னும் இந்த 5:45 அவரோட இந்த துறைமுக பணி நிறைவடைகிறது. நிறைய பேசியிருக்கிறோம். அவர் சொல்லுவாரு, அந்த ஆந்திரா பார்டர்ல இருக்கிறது, அவங்க அங்க நிறைய டேம் கட்டி தண்ணி வரத்தெல்லாம் கம்மி ஆயிடுச்சு சார் அப்படின்னு நிறைய சமூக சிந்தனைகள்ல கூட நிறைய எங்கிட்ட பேசியிருக்கிறோம். ஸோ அது மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி மாதுக்கண்ணன் சொன்ன மாதிரி அவர் உடனே எல்லாம் போற, அவர் அப்பப்போ போயிடுவாரு. அவங்க மேடம் இங்கதான் இருப்பாங்க, ஏதோ ஒரு ஓம்னி கார் வச்சிருக்கிறாரு, அவர் பாட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவாரு. அதெல்லாம் எங்கிட்ட சொல்லிக்கிறாரு. அதனால அவர் வந்து ஊருக்கு போறதை வந்து அவரை யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா அவருக்கு அந்த ஒரு ஈடுபாடு இருக்கு. அவர்கள் அவர்கள் பணிக்காக இங்க இருப்பார்கள். இவர் வந்து இவரோட சமுதாய பணியை செய்ய வேண்டும். அங்க அந்த அந்த கிராமத்தில் இப்படி எல்லாம் பெருந்திரளா அவங்க உறவினர்கள் வந்திருக்காங்க, எல்லாம் பெரிய பெரிய நிறுவனத்தில் அதிகாரிகளா வந்திருக்கிறாங்க. அது மாதிரி அவரும் நிறைய பேரை வளர்க்கணும். அது அவரோட பணியா இருக்கும். அவருடைய ரிட்டையர்மெண்ட் லைஃப் பீஸ்ஃபுல்லாகவும் சீரும் சிறப்புமாக இருக்கு. உங்கள் சார்பாக அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக, கலகலப்பாக, அருமையாக உரையாற்றிய சீனியர் டிடிஎம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.